அரியானா விவகாரம் நாடாளுமன்றத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கண்டனம். நாடாளுமன்றத்தில் பேசிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் பொன்னானி தொகுதி உறுப்பினர் ET mohamed basheer நாட்டின் சூழல் கவலை அளிப்பதாக தெரிவித்தார். அவர் பேசியதாவது: நாங்கள் கலவரம் நடந்த மணிப்பூருக்கு சென்றோம். ஆனால் அதனை உங்கள் கட்சியினர் அரசியல் சுற்றுலா என விமர்சித்தனர். தற்போது ஹரியானாவில் கலவரம் நடந்துள்ளது. அங்கு இஸ்லாமியர்களை பொருளாதார புறக்கணிப்பு செய்ய வேண்டும் என மகா பஞ்சாயத்து கூட்டம் நடத்தி கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இது இந்து செய்தித்தாளில் அந்த செய்தி வெளிவந்துள்ளது. அந்த பகுதியின் முக்கிய தொழில் கால்நடை விற்பனைதான். தற்போது அந்த தொழில் முற்றிலும் முடங்கியுள்ளது. ஞான்வாபி மசூதியை இன்னொரு பாபர் மசூதியாக மாற்ற வேண்டும் என பாஜக நினைக்கிறது. இதுபோன்ற நடவடிக்கைகளை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இது இந்தியர்களுக்கு எதிரானது. இந்தியாவில் கல்வித்துறை காவிமயமாக்கப்பட்டு வருகிறது. NCERT, UGC, ICHR என அனைத்து கல்வி அமைப்புகளும் மாசுபட்டுள்ளன. எதிர்கால சன்னதிகளின் நரம்புகளில் விஷம் செலுத்தப்பட்டு வருகிறது. நாடு முழுவதும் ஒரே சட்டம், அதாவது பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் என சொல்லியுள்ளீர்கள். ஆனால் ஒவ்வொரு மாநிலத்திலும் எதிர்ப்புகள் எழும்போது உங்கள் மாநிலத்தில் அமல்படுத்தப்படாது என உறுதிமொழி கொடுக்கின்றீர்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும் என்றால் அதற்கு பெயர் பொது சிவில் சட்டமா? இந்த நாட்டின் மத நல்லிணக்கத்தை சிதைத்து விட்டீர்கள் என பேசினார்.